வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் 61 ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்ட ஜெயங்கொண்டம் அன்னை பாத்திமா ஆலயத்தின் பெருந்திருவிழாவையொட்டி நடைபெற்ற அலங்கார தேர் பவனியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Jayankondam Velayutha நகர் அரசு மருத்துவமனை அருகில் புனித அன்னை பாத்திமா ஆலயம் உள்ளது. இந்த ஆலயமானது 61 ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதுப்பிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் 61ஆம் ஆண்டு திருவிழா ஜூலை 27ஆம் தேதி கொடி ஏற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் பவனி நடைபெற்றது. இதனையொட்டி மறைமாவட்ட குரு ஜோசப் கென்னடி தலைமையில் தேர் திருவிழா சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அலங்கார தேர் பவனியை மறைமாவட்ட ஆயர் குளோமின் தாஸ் தொடங்கி வைத்தார். வான வேடிக்கையுடன் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அலங்கார தேர்பவனி ஊர்வலம் புனித அன்னை பாத்திமா ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு பேருந்து நிலையம், அண்ணா சிலை உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்று மீண்டும் கோயிலை வந்தடைந்தது. தேர் ஊர்வலத்தின் போது ஜாதி மத பேதமின்றி வழி நெடுங்கிலும் கிறிஸ்துவர்களுடன் பொதுமக்களும் வரவேற்று மாதாவிற்கு மாலை அணிவித்து வழிபட்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இவ்விழாவினை சிறப்பிக்கும் உங்கள் அனை நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போர் வந்தோம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே.